ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நோர்ஜோக் பகுதியிலே நடைபெற்ற விபத்திலே நான்கு வாகனங்கள் சேதமடைந்திருக்கின்றது. சம்பந்தப்பட்ட பயங்கர விபத்தில் நால்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தை தொடர்ந்து ஒரு வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் அளவிலே டிரான்சிட் வீதி மற்றும் அலன் சந்திப்புக்கு அருகில்தான் இந்த விபத்து நடந்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். விபத்துக்குள்ளான வாகனங்களில் ஒன்றின் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த விபத்தில் காயமடைந்த மூன்று அடல்ட்ஸ் ஆபத்தான நிலையில் இல்லை என்ற போதிலும் மேலதிக அதிர்ச்சி சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக பாராமெடிக்கல் பிரிவினர் தெரிவித்திருக்கின்றனர். ட்ராமா யூனிட்டுக்கு அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் ஒரு பெரியவர் சிறிய காயங்களுடன் உள்ளூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தின் புகைப்படங்கள் விபத்தின் தீவிரத்தன்மையை உணர்த்துவதாக அமைந்துள்ளதுடன் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. தப்பியோடிய சாரதியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையிலே போலீசாரின் முழுமையான விசாரணைக்கு பின்னரே மேலதிக தகவல் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய ஏனைய கனடிய செய்தி தளங்களுடனும் இணைந்திருங்கள். இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது கருத்துரையில் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.